கோவிந்தா நாராயணா அப்பா இறைவா கோவிந்தா அப்பா. வாழ்க்கை என்றால் வேதனை தானா, வாழ்ந்த பின்பும் வேதனை தானா?
வாழ்க்கை என்றால் சோதனை தானா, வாழ்ந்த பின்பும் வேதனை தானா?
வாழ்க்கை என்றால் வேதனை தானா, வாழ்ந்த பின்பும் வேதனை தானா? ஆனது வாழ்க்கை உண்மைதானா, எந்த வாழ்வே சோகம் தானா? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும்.
இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா?
கோவிந்தா நாராயணா.
வாழ்க்கையே சோகமா, வருந்தினால் லாபமா?
கடலில் ஆடும் துரும்பதை போலே அனலில் உருகும் மெழுகினை போலே.
கடலிலாடும் துரும்பினை போலி, அனலில் உருகும் மெழுகினை போலி.
கடலில் ஆடும் துரும்பதை போலே அனலில் உருகும் மெழுகினை போலே. ஆனது வாழ்க்கை உண்மைதானா, எந்த வாழ்வே சோகம்தானா? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி.
இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா? வாழ்க்கையே சோகமா, வருந்தினால் லாபமா?
கோவிந்தா நாராயணா ஹரிஹரி கோவிந்தா. நீலமேக வண்ணா கண்ணா மாய கண்ணா என்று அனுதினமும் நான் உனைதானே வணங்கிக் கொண்டு வருகின்றேன் ஆண்டவா. ஆனால் இந்த உலகத்திலே தாய் தந்தை இல்லாமல் யாருமற்ற அனாதையாக நான் பிறந்து விட்டேனே கண்ணா. ஐயோ ஆண்டவா இறைவா, அனைத்தும் நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாயா கோவிந்தா நாராயணா நந்தா முகுந்தா வைகுந்தா.
அனைத்தும் பார்த்து கொண்டு இருக்கின்றாயா. இந்த உலகத்திலே ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் சில காலம் இன்பத்தில் வாழலாம், சில காலம் துன்பத்தில் வாழலாம். என் வாழ்க்கையே துன்பமாக போய்விட்டது அன்னவா அன்னவா. நாராயணா, எனக்கு வைத்த பயன் என் ஞான மணியா இறைவா இறைவா அன்னவா. இந்த உலகத்திலே தாய் தந்தை இல்லாமல் யாருமற்ற அனாதையாக பிறந்து ஒருவேளை தோற்றுக்கு நான் படும் பாடு கொஞ்சம் நெஞ்சம் அல்லவே ஆண்டவா. பசி எடுக்கின்றது, பசி என்னால் தாழ முடியவில்லையே இறைவா, என் பசியை தீர்த்து கொள்ள முடியவில்லையே ஐயா. பசிக்கின்றது பசிக்கின்றது என்று நான் வீதிதோறும் பிச்சை எடுத்து வருகின்றேனே, என் பசியை தீர்த்து வைக்க மாட்டாயா கோவிந்தா அண்ணவா இறைவா கோவிந்தா நாராயணா. இறைவா, கண்ணு ரெண்டும் இல்லை அம்மா, கண்ணன் மனம் வாடுதம்மா, கண்ணுக்குள்ளே தெரிவதெல்லாம் கருத்த அம்மம்மா, கண்ணுக்குள்ளே தெரிவதெல்லாம் கருத்தவில்லை.
கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, கண்ணன் மனவாடுதம்மா, காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா. உங்க அம்மம்மா கண்டு விட எந்த மனம் துடி துடிக்குதம்மா.
கோவிந்தா நாராயணா, எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டாயா இறைவா. கண்ணு ரெண்டும் இல்லை அம்மா, கண்ணன் மனம் வாடுதம்மா, கண்ணுக்குள்ளே தெரிவதெல்லாம் கருத்தவில்லை அம்மம்மா, கண்ணுக்குள்ளே தெரிவதெல்லாம் கருத்தவில்லை. கோவிந்தா, உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி மலை சாமி நெஞ்சே குடி நோக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி மலை சாமி நெஞ்சில் குடி நோக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலத்தான் பால் மனசு தவிச்சதம்மா,
பச்சை மண்ண போலத்தான் பாழ் மனசு தவிக்குதம்மா.
பச்சை மண்ண போலத்தான் பால் மனசு விட்டதம்மா. வாழ்க்கை வெற்றி பறித்ததம்மா, பாதையத்தான் மறந்ததம்மா. சாமி போட்ட மனுஷி சாட்சி தர
கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, கண்ணன் மனவாடுதம்மா. காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா அம்மம்மா, கண்டுவிட எந்த மனம்.
முத்தமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வந்து பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். முத்தமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு கத்தியில கால வச்சு காத வழி நடத்தி வந்தேன்.
கத்தியில கால வச்சு கால வழி நடத்தி வந்தேன்.
கத்தியில கால வச்சு காதல் வழி நடத்தி வந்து காட்டாத்து தண்ணீரில மீன் ஒண்ணு பிடிக்க வந்து கண்ணிரண்டு கட்டி கண்ணாடி
கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, கண்ணன் மனவாடுதம்மா. காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா அம்மம்மா, கண்டுவிட எந்த மனம் துடி.
கோவிந்தா நாராயணா வைகுந்த வாசா, தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்று 10 அவதாரங்கள் எடுத்தாயே ஆண்டவா. இந்த மனிதன் நான் உனைதானே வணங்கிக் கொண்டு வருகின்றேன். நான் படுபாடு உன் கண்களுக்கு தெரியவில்லையா இறைவா? ஏழு மலை மீது திருப்பதியிலே ஏழு மலையான் என்று பெயர் வைத்து வாழ்கின்றாயே ஆண்டவா. அனைத்தும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாயே ஆண்டவா. என் குறையை தீர்த்து வைக்க மாட்டாயா இறைவா? ஐயோ, நான் வெகு தூரம் நடந்து வருகின்றேனே, என்னால் நடக்க முடியவில்லையே. எனக்கு மழைக்கு வருகின்றது, பசி மழைக்கு என்னால் தாங்க முடியவில்லையே இறைவா.
ஏண்டி கவிதா?
சொல்லுடி.
ஆமா, அந்த மலர்வனத்துல பூப்பந்து வைத்து விளையாடினோம்.
ஆமா,
ஆனாலும் பார்த்தாயா எவ்வளவு அழகான மலர்வனம். இந்த மலர்வனத்துல பூப்பந்து வைத்து விளையாடவே கூடாதுடி.
பிறகு
ஆனாலும் இந்த மலர்வனத்துல ஏதாவது ஒரு பதுமை கவிதை சோதித்து பார்த்து தேடி பார்த்து.
இருந்தாலும் இந்த மலர் வனத்துல சர்வ ஜாக்கிரதையா விளையாடணும்.
ஏன்?
அங்க பாத்தீங்களா, ரெண்டு சிங்கம் மேயுது.
ஐயோ,
அத பாருங்க, அது வாய வேற திறந்துட்டு கர்ஜிக்குது.
தலைய வேற ஆட்டுதுடி.
வா.
அத பாருங்க.
அப்படியா?
ஏய், அது என்ன வா வான்னு கூப்பிடுதுடி.
அம்மா, பதுமை என்றால் என்னம்மா?
பதுமை என்றாளா? பதுமை என்றால் ஏதாவது ஒரு பொருளோ அல்லது வேற ஏதாவது விளையாட வேண்டும் அல்லவா?
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் இந்த மலர்வன சொல்லி எந்த ஒரு பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு நம்ம விளையாடணும்.
ஆமா,
உண்மைதான்.
அம்மா, அப்படின்னா நீங்க சற்று நேரம் அமருங்க. நாங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையாக சென்று ஏதாவது பொருள் கிடைக்குதான்னு
அப்படியா? சென்று
தேடி பார்க்கலாமே.
பார்க்கணும்.
அப்படியா?
சரி, பார்க்கலாமா?
ஏய்,
எனக்கு கண்ணு தெரியல.
என்னடி?
உங்களுக்கு தாண்டி கண்ணு தெரியல.
என்னடி?
ஏண்டி நான் கல்லு தடுக்கி கீழே விழுனேன், என்ன வந்து தூக்க மாட்டீங்க?
நான் தானே தூக்குறோம்.
எந்த பெரிய பாருங்க
பாத்துட்டா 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 என்னவோ பாத்து.
மாமா, இப்படிதான் இருப்பேன். ஆளை பாரு, நல்லா இருக்கு.
ஏன் கல்லு இருக்குதே, கண்ணு தெரியாதா உனக்கு?
கீழே தடுக்கி விழுறது நீ வந்து தூக்க மாட்டேன். நான் தான் பின்புறத்திலே போறேன். ஐயோ, ஏ இங்க பாரு.
என்னடி?
என்னடி?
ஐயோ, ஆமா, இது என்னடி அப்படி நீட்டா அப்படி வளைஞ்சு இருக்கு?
இந்த பாருங்கல்ல.
ஐயோ,
என்னடி பயப்படுத்துற? என்னடி ஆச்சு?
ஏ இங்க வாங்க,
ஏய்,
வாடி.
இங்க வாடி, இங்க வாடி. ஐயோ, இங்க பாரு. ஐயோ, இங்க பாரு. என்னது இது எனக்கு?
இது தெரியாதா? புது வீடு கட்டினா திருஷ்டி பொம்மை வைப்பாங்களே வீட்டு மாடி மேல, அதை யாரும் கொளுத்துறதுக்காக எடுத்து வந்து போட்டிருப்பாங்கடி.
ஏய், நான் போயிட்டு மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படின்னா எதுக்கு மண்ணெண்ண?
கொளுத்தலாண்டி.
இது ஒரே அடியை கொடுத்து பாரு.
ஆமா.
அடைச்சி வாய முடி.
என்ன?
இது திருஷ்டி பொம்மை கிடையாது.
வேற என்ன?
எனக்கு தான் தெரிகிறது என்னன்னு.
என்னடி அது?
என்ன சொல்லட்டுமா?
என்னடி?
இதாண்டி மண்வெளியம் பாம்புடி.
மண்வெளியா?
எப்படி வளர்ந்து
ஏய், அது என்னடி? அது என்னடி? அது பச்சை ஓனா, நீ பச்சை ஓனா.
பச்சை ஓனானா?
மண்வழி எம்பாம்பாது.
அது சார
ஆமா ஆமா,
ரெண்டு தலை இருக்குமே.
பாம்புடி.
ரெண்டு தலையா இருக்குது.
ஆமா, உனக்கு தெரியாது.
ஆமா ஆமா, சி வாய மூடு,
ஏண்டி?
என்ன?
எனக்கு என்ன தெரியும்? சரி, அது என்னன்னு வாங்க அனைவரும் கிட்ட போய் பார்க்கலாம்.
அத பார்த்தா பாம்பு மாதிரியா இருக்கு. எனக்கு பயமா இருக்குமா?
அப்ப நான் ஒண்டியே போயிட்டு,
ஒருவேளை பாவாடையில பூந்து விழுந்தா?
ஏய், ஒருத்தர் ஒருத்தர போலாண்டி.
ஏய் நான் போய் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொல்றேன்.
சென்று அழைத்து பாரு.
நீ வேற பாம்புன்னு வேற சொல்ற, போட்டுடு நீ.
போட்டுடுமா?
ஐயோ, நீ போடாத.
உன்னைதான் போட போட்டு பாம்பு பாத்துக்கிட்டே இரு.
எனக்கு பிடிக்காது அதெல்லாம்.
ஐயோ கவிதா,
என்னடி? ஐயோ
ரோஜா, இங்க பாருடி, அது நீ நினைக்கிற மாதிரி அது ஓனான கிடையாது, அது ஒன்னுடைய பாம்பு கிடையாது.
என்னடி?
கிடையாது.
இங்க பாருடி,
நான் சொன்னது தானே
என்னடியா?
நீ சொன்ன மாதிரி அது திருஷ்டி பொம்மையும் கிடையாது.
கிடையாத.
அது என்ன தெரியுமா?
என்னதுடி?
அடி பாவி, யாருடைய தெரியல, அம்மாக்கு சொந்தமான மனவன சொடையில யாரோ ஒரு ஆம்பளை படுத்து
என்ன யாருன்னு தெரியல. சொல்லிடு.
ஆம்புலியோ.
ஆமாண்டி, அவனுக்கு என் போல
ஏய் ஆம்புலியோ.
அப்படியா?
ஆம்பளை ஆம்பளை அம்மா கிட்ட
ஏய் ஆம்புலியோ.
அப்படியா?
சொல்லணும்.
அப்படியா?
ஓடுவாங்க ஓடுவாங்க.
அம்மா
என்னடி ஆச்சு?
என்னம்மா பஞ்சு கங்காரு போடுற? பஞ்சு கங்காரு போட்டுக்கிறேன். வாண்டது கணிமா கங்காரு நல்லா தெரியுமா உங்களுக்கு?
அம்மா அம்மா
தெரியுமா? நீ தெரியாத பக்கம்.
ஏம்மா இந்த மாதிரி பண்றீங்க? இங்க வாங்கம்மா.
ஆ டோபி,
அம்மா
என்னடி ஆ ஊன்றீங்க? பூவாமே
அம்மா ஆம்பளம்மா ஆம்பளம்மா ஆம்பளம்மா.
என்னடி சொல்றீங்க? அது மட்டும் கிடைக்காது.
ஆமாம்மா,
இது எந்த இடடி?
உங்களுக்கு சொந்தமான வளவன சோலை.
ஆமா, இந்நாட்டு இளவரசி, அதாவது என்னக்கு சொந்தமான மலர்வன சோலை அல்லவா இது?
ஆமாம்மா, ஆமா
ஆமாம்மா,
இந்த மலர்வன சோலையில எந்த ஒரு ஆண்மகனை வரக்கு அனுமதியை கிடையாது. ஆனாலும் இந்த மலர்வன சோலை எதற்காக ஒரு ஆண்மகன் வந்திருக்கா பார்த்தீர்களா?
அதுவா நம்ம இடத்துல படுத்திருக்கலாமா?
ஆமா ஆமா, உங்களுக்கு பிடிச்ச ரோஜா செடிகள்லாம் சாட்சி உடைச்சிட்டேன்.
என்ன ஒரு ஆணவம்
ஆமா ஆமா.
இங்க பாருங்க எப்படி இருக்கு.
இருக்கும்.
காமெல்லாம் உடஞ்சிருச்சுமா.
பாம்பு மட்டுமா?
ஆமா, எல்லாமே நசுங்கிடுச்சு.
அப்படியா?
ஆமா,
ஆனாலும் அவனுக்கு என்ன ஒரு தைரியம் இருந்தா இப்பேற்பட்ட செயலை அவன் செய்திருப்பான்.
இருந்தா
இருந்தாலும் நீங்கள் ஒருவராக சென்று அவன் யார் என்ன விசாரிச்சுட்டு வாங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
அப்படியா?
ஆமா.
அப்புறமா
ஏய் நான் போல, நீங்க போங்க.
போடி. ஏய்
நான் போறேன்டி.
ஏய் நீ போடி, அவதான் போவான்.
நீ போ. நீ போ.
நீ தான்
நீ போடி.
சார் சார்
போய்
சார்
சார் சார், அக்கா வந்திருக்கு சார்.
ஹெட்மாஸ்டர் அவரு. அக்காவா?
சார், அக்கா வந்திருக்கு சார். எழுந்துருங்க சார்.
அக்கா எதுக்கு வந்துக்கிற?
அம்மா எழுந்துக்கவே மாட்டேங்கிறாருமா.
உன்னை பார்த்தா எதுவுமே உள்ள போ, போய் தொலையாங்கண்ணா
ஐயோ, எல்லாமே எழுந்துரும் அம்மா பார்த்தா.
நீ போடி, நீ போ.
போங்கடி.
நீ போனா எழுந்திருவாரு.
இங்க பாரு, நீ போய் எழுப்புன்னு வச்சுக்க, அப்படியே எழுந்துக்கிட்டா அது கூட போய் எந்திரிச்சு நிப்பான்.
இல்லடி, நீங்களா போனா முடியாது, இவ போனா தாண்டி முடியும்.
ஏய், அவ போனாலும்
ஆமா, இதுல நான் கை தாண்டுவேன்.
ஆமா
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அம்மா அம்மா
அப்படி தொட்டு பார்த்து பயந்து வந்துருங்க.
போய் வாடி.
அம்மா, ஏய் நீ போனா அப்படியே சடான்னு ஏச்சு நிக்கண்டி.
மொத்த பாடி
எடுத்து போடிப்பான். அப்படியே சடானு
வாங்கடி.
அப்படியே சடான்னு எழுந்திருக்கும் போடி. ஐயோ எழுப்புடி.
யாரு அங்க போய் எழுப்பு போ.
நீ கை வச்சா எழுந்துரும்.
போயாண்டிய சரி விடுங்க, நீ எழுப்பவே தேவையில்லை.
ஏய் கை திரும்ப அப்படி போடி.
எனக்கு வேணாடி, நீ போடி.
எழுப்புமா
போய் எழுப்படி போடி.
கை வச்சா கிளம்பும், கை வச்சா எழுந்திருக்கும்.
எழுப்புடா, பயமா இருக்கு.
ஆ.
யோ
மூதேவி அவ எங்க வச்சு எழுப்புறா பாரா.
யோ குட்டியப்பா, எங்க பாரு.
குட்டியாக.
யோ உன்னதான்.
இரு இரு. ஐயோ, குட்டியாக அப்பனா
ஐயோ குட்டியப்பா, இந்த மனுஷன் என்ன எழுத்துக்க மாட்டாரு.
அவரு வீட்டுக்காரர் அவரு.
யோ
ஏய்
சரியாவா?
குட்டி
என்னடி சாணி சாட்டே?
ஏண்டிய
குட்டிக்கு நீ தாய, அவர் அப்பா. குட்டியாக அப்பா, குட்டியாக அப்பா.
இங்க பாரு,
ஒரு வேளை சரக்கு
ஏதாச்சும் குடிச்சிருக்கானா?
அம்மா
யாரு?
ஆமா.
ஐயோ போ, என்னமா எழுப்புற குட்டி அவங்க அப்பா முன்ன முன்ன பழக்கமானவர் போய் எழுப்புற. நீ நானா நானா போவேன், நானா போய் எழுப்ப, நானா?
ஏய் நீ போ. ஆமா ஆமா, நீதான் போனா. ஏய் நீ போனாதான் சீக்கிரம் வேலையாகண்டி.
போடி போயிட்டு வந்து போடி சீக்கிரம்.
அவ என்ன சொல்ற பாரு,
ஏய் நீ சீக்கிரமா போனா வேலையாக போ.
என்ன வேலையாகும்? அப்படியா? நான் போவேன்.
போடி. ஏய் வெக்கப்படாத போ.
ஐயோ ஏன் என்ன ஒரு முறை வாய மூடு.
ஏய் ஒரு முறை தானே போய் வாடி.
ஆளப்பா நல்லவளுக்கு.
வாங்கடி.
எழுப்புடி, காலையில வரைக்கும் பேசிட்டே தான் இருப்பேன்.
இருடி இருடி வரேன்.
எழுப்புடி.
என்னங்க என்னங்க இங்க பாருங்க, உங்களை தாங்க எழுந்துருங்க.
பாருங்க இறவானுங்க. ஐயோ ஏய் குத்துவா அப்படியே.
என்னங்க? ஐயோ என்ன?
ஏண்டி அவர் என்ன தொட்டு தாலி கட்ட கணவர் அவரு? என்னங்க ஏந்திரங்க, என்னங்க ஏன் படையில படுக்கிற வந்து உள்ளவா அடக்கமா படுத்து கூப்பிடுறா? உள்ளவா கூப்பிடுற வந்து தொட்டு தாலி.
ஐயோ வாய மூடு. அது என்னதான் பண்ணாலும் எழுந்திருக்கவே மாறுறாரு.
ஆமா
இங்க பாருடி, நீ போ.
யாரு
ஆஹா ஏய் எனக்கு பயமா இருக்குதுடி.
அப்ப நீ எழுப்பவே தேவையில்ல.
சச்சி போய் வா.
அம்மா அவளால முடியாதுன்னு சொல்ற. நாங்க அனைவரும் எழுப்பி பார்த்தா எழுந்திருக்கல.
ஆமா
போமா,
நீங்க போங்க.
அப்படியா?
ஆமா.
ஏண்டி
நீங்க போய் கை வச்சீங்களா எழுந்துடும், எழுந்துரும் அப்படி.
நீங்களா எழுப்புனதுல எழுப்பிடுவேன்றீங்க?
ஆமா.
அப்படியா? சரி ஆகட்டும்.
பாத்து அம்மா பாத்து
சீக்கிரம் சீக்கிரம் சுறுசுறுப்பேன்.
எப்படி போகணும்
ஐயோ ஐயோ ஐயோ, அது பார்க்கவே அந்த உருவம் பயமா இருக்கு.
ஐயோ எனக்கு பயமா இருந்தாலும் என்னதான் நடக்குதுன்னு பார்த்து.
போட்டதுதான்.